Welcome to our channel. இன்னைக்கு வெண்டைக்காயில் ஒரு சட்னி செஞ்சிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வெண்டைக்காயை கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெண்டைக்காய் கண்டிப்பாக சுருள வதங்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்து, காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து கூடவே ஒரு சின்ன சைஸு புளியை சேர்த்து வதக்கிக்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு ஒரு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்த பிறகு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குருங்க. தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு கூடவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்தால் vendaikai chutney ரெடி. இதை நீங்கள் தாளித்து யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.